Vengadam Ram Narayan அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்க்க போகிறோம். பரிகாரம். சார், பரிகாரம்னா என்ன சார்? பரிகாரம் செய்யணுமா? ஏன் பரிகாரம் செய்யணும்? அதாவது ஹிந்து கல்ச்சர், சனாதன தர்மத்தில் நமக்கு கர்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நாம் இப்போ செய்கிற வினை, இப்போ என்ன நல்லது செய்கிறோமோ என்னது கெட்டது செய்கிறோமோ அது அடுத்த ஜென்மத்தில் நமக்கு வரும். அதே மாதிரி நம்முடைய பூர்வ ஜென்மத்தில், முன் ஜென்மத்தில் நாம் செய்த வினையை தற்போது அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அதுக்கு உதாரணமாக நம்ம நம்முடைய ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா, இந்த தசையிலிருந்து ஆரம்பம், சூரிய தசை செல்லு போக இவ்வளவு, சந்திர திசை இவ்வளவு அப்படின்னு எழுதியிருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் முன் பிறவியில எப்போ மரணம் நிகழ்ந்ததோ அதிலிருந்து அடுத்த பிறவி இப்போ நாம் எடுத்து இந்த பிறவியில் அந்த திசை கண்டினியூ ஆகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த புண்ணியங்கள் அவைகளும் நம்முடன் வருகின்றன அப்படிங்கிறது நம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று, நிரூபிக்கப்பட்ட ஒன்று. சரி சார், இதெல்லாம் எதுக்கு? இப்போ நம்ம ஒரு கஷ்டம் அனுபவிக்கிறோம், அந்த கஷ்டம் கண்டினியூஸாக அனுபவிச்சுட்டே இருப்போமா, இல்லை ரிலீஃப் ஏதாவது கிடைக்குமா? இப்போ ஒரு பஸ்ல ஏறுறோம், டிக்கெட் வாங்குறோம், பரீட்சைக்கு படிக்கிறோம், பரீட்சைக்கு நூறு மார்க்குக்கு எழுதியாகணும். படிச்சுட்டும் எழுதலாம், படிக்காமல் எழுதலாம், எழுதாமல் இருக்கலாம். ஆனால் எப்படி படித்தா நூறு மார்க் கிடைக்கும்? எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லாரும் நூறு மார்க் வாங்குறதில்லை. எப்படி படித்தா நூறு மார்க் கிடைக்கும் அப்படிங்கிற அதுக்கு ஏற்ற மாதிரி படித்தோம்னா நமக்கு மார்க் கிடைக்கும். அவ்வளோதான் சார். இப்போது பரிகாரம்னா என்ன? அடுப்பில் பாலை வைக்கிறோம், அரிசி வைக்கிறோம், ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தீயா வைக்கிறோம் இல்லையே. இதற்கு வேற மாதிரி, அதற்கு வேற மாதிரி. அதைத்தான் நாம் பரிகாரம்னு சொல்றோம். இப்போ கஷ்டம் அனுபவிக்கிறோம், அந்த கஷ்டம் பரிகாரம் செய்யறதுனால தீந்துருமா சார்? பரிகாரம் செய்வதால் நம்முடைய கஷ்டங்கள் தீராது, நம்முடைய கர்மா வினை தீராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதை அனுபவிப்பதற்கான வலிமையை இந்த பரிகாரம் நமக்கு கொடுக்கும். சில சந்தர்ப்பங்களில் அதனுடைய வலிமையை குறைப்பதற்காகவும் இது உதவிகள் செய்யும். அதாவது அகைன் இப்போ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி நம்ம ரீகவுண்டிங் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் பரிகாரம். சில சமயங்களில் அது ப்ளஸ்ஸும் வரும், சில சமயங்களில் அதே மாதிரியும் இருக்கும். ஆனாலும் நாம் செய்வது நமக்கு ஏற்றம் தருவதாக அமைந்திருக்கிறது. இதுதான் பரிகாரம்.
சரி, இதை நம்பணுமா? ஆமாம், நம்பி தான் ஆகணும். இப்போ காலங்கார்த்தால நம்ம ஏந்திருக்கோம், முழிக்கிறோம். முழிச்ச உடனே நமக்கு சூரிய ஒளி தான் முதல்ல தெரிகிறது. சூரியன் அப்படிங்கிறது ஒரு கிரகம், ஒரு பிளானட். அந்த பிளானட்டினுடைய ஒளி நமக்கு தெரியுது. அதனால நமக்கு ஒரு எழுச்சி வருது. நம்மளுக்கு மட்டும் இல்லை, மிருகங்களுக்கும் பல ஜீவராசிகளுக்கும் தாவரங்களுக்கும் அது சத்தை கொடுக்கிறது. ஸோ அதன் மூலியமாக நாம் ஊட்டம் பெறுகிறோம். அதே மாதிரி மற்ற பிளானட்டும் நம்மை ஆட்கொள்கின்றன, வழி நடத்துகின்றன. அதனால இதை நம்பித்தான் ஆக வேண்டும். வாழ்க்கை என்பதே ஒரு நம்பிக்கை தான். ராத்திரி படுத்தோம்னா அடுத்த நாள் கார்த்தால நாம ஏந்திருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் படுக்கிறோம். அப்படி இல்லாம நம்ம படுக்கிறதே இல்லையே. ஏன்னா பல விஷயங்களை பெண்டிங் வச்சுட்டு படுக்கிறோம். நாளை கார்த்தால தோசை சாப்பிடுவோம் அப்படின்னு மாவை அரைச்சி வச்சுட்டு படுக்கிறோம். அடுத்த நாள் கார்த்தால எந்த தோசையோ இட்லியோ சாப்பிட்றோம். இந்த மாதிரி சின்ன சின்ன நம்பிக்கைகள் பெரிய நம்பிக்கைகள் நம்ம வாழ்வில். ஒரு கடையை நடத்துகிற, பிஸ்னஸ் நடத்துகிறவர் கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு வர்றார். அடுத்த நாள் கார்த்தால அந்த கடையை நன்றாக இருக்கும், நமக்கு நல்ல லாபம் தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவைகள் செய்யப்படுகின்றன. அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தால் இந்த பரிகாரம் நமக்கு எடுபடும். இன்னொன்று, இந்த பரிகாரம்னு சொல்றோமே, அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு. ஒரு பாறாங்கல்லையும் ஒரு கடப்பாறையை நம்ம கிட்ட கொடுத்துட்டு, இந்த பாறாங்கல்ல இந்த கடப்பாறையால் நகர்த்திரு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா, நம்மளுடைய உடல் வலிமை முழுவதுமாக பிரயோகித்து அந்த பாறாங்கல்ல நகர்த்துக்கு ட்ரை பண்ணுவோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ட்ரை பண்ணாலும் அந்த பாறாங்கல் அசைவதாக தெரியவில்லையே. ஒரு பத்து அடி நகர்த்த வேண்டும் என்று சொல்லி சென்றிருக்கிறாரே, நம்மால் நகர்த்த முடியவில்லையேன்னு நமக்கு தோணும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர் வந்து நகர்த்தலையா? இல்லை சார். ஓகே, ஒரு சின்ன கல்லை கீழே வைக்கிறார். இந்த கல்லுக்கும் அந்த பாறாங்கல்லுக்கும் இடையிலே நீங்கள் அந்த கோலை வைத்து நெம்முங்கள், இப்பொழுது அது நகரும் அப்படின்னு நமக்கு சொல்றார். அவ்வளவுதாங்க. அந்த சிறு கல் இருக்கு இல்லையா, அதுதான் பரிகாரம். நம்முடைய வலிமை குறைய போவதில்லை, அந்த பாறாங்கலினுடைய எடை குறைய போவதில்லை. ஆனால் அந்த சிறு கல் நம்ம கொடுக்கிறோம் இல்லையா, அந்த கடப்பாறைக்கு கீழே, அந்த கல் நமக்கு பரிகாரமாக படுகிறது. அதுதான் பரிகாரம். அதை நாம் செய்தோமேயானால் ஈஸியா அந்த பாறாங்கல்லை நகர்த்த முடியும். ஈஸியான்னு சொல்ல மாட்டேன், நம்முடைய வலிமையெல்லாம் திரட்டி, ஆனால் முதல் இருந்தது போல் இப்பொழுது இல்லை. அதுதான் பரிகாரம். அதை நாம் செய்ய வேண்டுமா என்றால் செய்தால் நமக்கு நல்லது.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய கர்மாவோ மற்ற வினைகளோ குறைய போறதில்லை. ஆனால் நமக்கு அதனால் பலன் கிடைக்கும் என்பதை இந்த பரிகாரம் எந்தெந்த ஸ்தலங்கள், பரிகார ஸ்தலங்கள் நமக்கு பார்க்க போகிறோம். பரிகாரம் எப்படி எப்படி செஞ்சால் பரிகாரம் நமக்கு நல்லது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவது, நம்முடைய ஜாதகத்திற்கு இப்போ நடக்கக்கூடிய திசைக்கு எப்படி பரிகாரம் செய்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம் வரக்கூடிய காலனிகளில். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை இந்த சேனலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்கோ. கண்டினியூஸாக உங்களுக்கு நம்முடைய காணொலிகள் அத்தனையும் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.